வணக்கம், என் பெயர் என்ன சித்யா. இன்றைக்கி எங்கள் வயலில் விதை விதைக்கிறதுக்காக, நாத்தாங்கால் விடுறதுக்காக இந்த அரிசி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த நெல் விதை நெல். இது வந்து தமிழ்நாடு அரசு வேளாண்மை உழவர் நலத்துறை அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாரம்பரிய நெல்லுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன நெல்லுன்னு பார்த்தா ஆத்தூர் கிச்சினி சம்பா 10 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து விதைக்கால் விட்டோம்னா அதுக்கு குறிப்பிட்ட நாளில் அதை பறித்து நாற்று நடுவாங்க. இது மாதிரி நிறையா ரகத்தை நாங்கள் வயலில் பயிர் பண்ணியிருக்கோம். சிகப்பரிசி, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இது மாதிரி பல வகையான நெல்லை வந்து நாங்கள் வயலில் விதைச்சிருக்கோம். இது புதுசாக இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆத்தூர் கிச்சிலி சம்பா இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு தெரில. அது பயிராகி அறுவடை செஞ்சு தான் பார்த்தா தான் தெரியும். அதற்கப்புறம் நாங்கள் எந்த வித கெமிக்கலும் பயன்படுத்த மாட்டோம் வயலில். இயற்கை விவசாயம் மட்டும்தான், எந்த கெமிக்கலும் பயன்படுத்த மாட்டோம். நன்றி, வணக்கம்.